சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நம்ம வாழ கற்றுக்கணும் அப்படி தான் நான் சொல்லுவேன். கஷ்டங்கள் வருது அப்படிங்கிறதுக்காக அந்த கஷ்டத்தை பார்த்து நம்ம வந்து பயப்படக்கூடாது. அந்த கஷ்டம் வரதே எதுக்கு தெரியுமா? நான் இப்போ சொல்லுவேன், நம்மளை வந்து ஸ்ட்ராங் ஆக்கிறதுக்கு தான் அந்த கஷ்டங்கள் வருது. அதாவது அடி மேலே அடி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த அடி மேலே அடியாக இருந்தாலுமே ஒரு சில சூழ்நிலைகளில் வந்து இந்த கடையெல்லாம் போடாமல்லாம் இருக்க முடியாது. ஏன்னா நம்மளுடைய மெயின் பிஸ்னஸே வந்து இந்த ஹோட்டல் தான். அதாவது குடும்பம் ரன் ஆகிறதே இந்த ஹோட்டல் பிஸ்னஸில் தான். அப்படிங்கும்போது நமக்கு எவ்வளோ சோகமாக இருந்தாலும் சரி, எவ்வளோ துக்கமாக இருந்தாலும் சரி, அழுதாலும் இது பண்ணாலும் நம்ம அந்த கடையை போட்டு தான் ஆகணும். அப்படிங்கும்போது அதுக்காக ஓடி தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. ஆனால் இப்போல்லாம் நான் என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நமக்கு ஒரே ஒரு ஊன்றுகோல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹோட்டல் தான். இந்த ஹோட்டல் பிஸ்னஸ் தான் நமக்கு கை கொடுக்கும். வேறு யாருமே நமக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. ரூ. 10 இல்லைன்னு சொன்னாலும் யாரும் எனக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்கங்க. என்னை பார்த்து பொறாம தான் படுவாங்களே ஒழிய, எனக்கு இன்றைக்கி ரூ. 10 இல்லை அப்படின்னாக்கா என்கிட்டேருந்து நிறைய வாங்கி செலவு பண்ணவங்களாம் இருக்கிறாங்க. நம்ம ரூ. 10 கேட்டோன்னா நமக்கு ரூ. 10 யாரும் தரமாட்டாங்க. அதனால நான் ஒன்றே ஒன்று நான் மைண்டில் என்ன ஃபிக்ஸ் பண்ணிக்குவேன்னா, நம்ம கொடுக்கக்கூடிய சூழ்நிலையில தான் நம்ம இருக்கணும். நம்ம மற்றவங்கள்ட்டேருந்து வாங்குகிற சூழ்நிலைகளில் வந்து இருக்கக்கூடாது. அப்படி தான் நினச்சிக்குவேன். அதே போல் என்னுடைய எதிரி, அதாவது எனக்கு எதிரிகளாக இருக்காங்க தெரியுமா? என்னுடைய இதை வாங்கி யூஸ் பண்ணிக்கணும், என்னுடைய பொருட்களை வாங்கி யூஸ் பண்ணணும், என்னை மதிக்கவே கூடாது அப்படின்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் நான் கொடுக்குற அடி என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நான் என்ன திரும்ப மனசுக்குள்ளார நினச்சிக்குவேன், உன்னை விட நான் ஒரு படி அதிகமாக தான் இருக்கணும். காசு பணத்தில் வந்து இன்றைக்கி எப்படி நீ என்கிட்டேருந்து வாங்கி செலவு பண்ணுறியோ அதே போல் நீ கடைசி வரைக்கும் நான் கொடுக்குற ஆளாக தான் இருக்கணும், நீ வாங்குகிற ஆளாக தான் இருக்கணும். அப்படி தான் நான் நினச்சி நான் கடந்து போயிட்டே இருப்பேங்க.